வெறும் அநீதிகளும் அக்கிரமங்களும் பாவம், அது எப்படி சொல்றது, ஒரு பாமர மக்களை பரதேசி போல நடத்தியது. இன்னும் சொல்ல போனா இழிவா பேசி பாவம் மக்களை இருட்டடிப்பு செய்தது. இதை தாண்டி திமுக காரன் செய்தது என்ன? அங்க போகக்கூடிய மாவட்ட செயலாளர்லாம், ஏமா என்ன 1000 ரூபாய் வாங்கினியா, என்ன பண்ண 1000 ரூபாயில? அவங்க ஏதோ சரி வந்துட்டாங்களேன்னு ஃபார்மாலிட்டிக்கு நாங்கள் சிலிண்டர் வாங்கினோம், அப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கணும், அப்புறம் ஏய் அப்புறம் அப்புறம் 1000 ரூபாயில என்னையா வாங்க முடியும் அவ்வளோ? அப்புறம் அப்புறம் அப்புறம்னா
ஒரு சிலிண்டரே 1100 ரூபாய்க்கு சேல் ஆகுது சார்.
அது தெரியல அந்த மாவட்ட செயலாளருக்கு. தேர்தல் வரும்போது மட்டும் தில்லுமுள்ளு வேலை பார்க்கறதுக்கு எப்படியா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க? மக்களை சென்று பாருங்கள், மக்களுடைய குறைகளை கேளுங்கள். 4.5 வருஷமா என்ன பிடிக்கிட்டு இருந்தீங்க? பெண்கள் போனா வீடு திரும்ப முடியல, குழந்தைகள் ஸ்கூலுக்கு போனா வீடு திரும்ப முடியல, யாருமே திரும்ப முடியாத ஒரு ஆட்சியில இது ஒரு திருப்பமுனை ஆட்சி. பொய் சொல்றது எதனால? அங்கங்க செட்டு போட்டு சும்மா முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் விளம்பரம் பண்ணி அன்பில் மகேஷ் எதுவும் வசன கர்த்தாப்புல அவரு.
அவர் கல்வி அமைச்சர் சார். அவரு
என்ன கல்வி? பாவ மாணவர்கள் கல்வியில உட்கார்ந்து விளையாடிக்கிட்டு அந்த நீட்டுங்கிற தேர்வை வச்சு எத்தனை நாள் தேர்ந்த தேர்வுகள் வேலை பார்ப்பீங்க? இவன் பாக்குற தருதல் வேலையெல்லாம் பாத்துருவான். இவன் தருதல் வேலை முடிஞ்சோன்னு நம்ம தலையாட்டணும்னு நினைக்கிறான். நல்லா பண்ணுமா, கீ கீ கீ, இது நல்லா ஆச்சியா, கீ கீ. தலையாட்டுறதுக்கு நாங்க ஆள் இல்லை மேடம். தருதலை வேலை பார்த்த இவன் எங்களை தலையாட்ட வேண்டும், மக்கள் தலையாட்டி பொம்மையா நிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். குடிச்சு செத்தா 10 லட்சம், இவன் அடிச்சு செத்தா 5 லட்சமா
இல்ல, அவங்கதான் கொடுக்கவே இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்களே இன்னைக்கு கோர்ட்ல.
கொடுத்துருக்காங்க மேடம். மந்திரி போய் கொடுத்துருக்காரு, கொடுக்கலன்னா மக்கள் அங்க கொடுத்துருப்பாங்க. நாலு தமிழ்நாட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. அவர் பாட்டு நடப்பதும் எழுதி கொடுப்பதை பேசுவதும் புது புது திருக்குறளை பேசி கல்லறையில் இருக்கக்கூடிய திருவள்ளுவரை கதிகலங்க வைப்பதுதான் திமுக முதலமைச்சருடைய வாடிக்கையா இருக்கு. திமுக அப்படின்ற ஒரு கட்சி, திமுக என்கிற ஆட்சி, இதால் தமிழகம் பெற்றது என்ன, அதை விவாதம் பண்ண தயாரா அப்படின்னு ஒருத்தனை கேட்டீங்கன்னா அண்டாவாய்கள்லாம் அலறக்கூடிய காட்சி. ஏன்னா திமுக காரன் சொம்புன்னு சொன்னா கோவப்படுறான், எங்களை அண்டான்னு சொல்லுங்கன்றான். இந்த எலெக்ஷனோட முடிவு எப்படி வரும் பாத்தீங்கன்னா, கொத்தடிமைகளுக்கு தர்மடி கொடுக்க மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, நியூசன்ஸ் பண்ணியே நியூஸ்ல வந்த திமுகவிற்கு அதனுடைய முடிவுரையும் நியூஸ்ல வரப்போகுது. news என்னன்னு பாத்தீங்கன்னா திமுக வரலாறு காணாத தோல்வி அடையும் தெரியுது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞரணியை சார்ந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஹரிஹரன் ராஜா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓரணியில் தமிழ்நாடு தேர்தலுக்கான பிரச்சாரம் வந்து ரொம்ப ஃபாஸ்டாக வந்து துவங்கினாங்க திமுக. ஆனா ஓரணியில் தமிழ்நாடு செயலிழந்து போயிடுச்சு. ஆனா எதிர்க்கட்சி வந்து ரொம்ப சிறப்பாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அவங்க ஒரு பிரச்சாரத்தை வந்து துவங்கிட்டாங்க. இந்த ரெண்டு அணிகளுமே தீவிரமாக தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி விட்டது. இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு? மக்களுடைய எண்ணம் என்ன மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஓர் அணி ஓர் அணின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பேசுறான். நான் கேட்பது, அணி திரட்டுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ நாட்டிற்கு பிடித்த சனி. தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுகவால கிடைத்தது என்ன? வெறும் அநீதிகளும் அக்கிரமங்களும். பாவம், அதை எப்படி சொல்றது, ஒரு பாமர மக்களை பரதேசி போல நடத்தியது. இன்னும் சொல்ல போனா இழிவா பேசி பாவம் மக்களை இருட்டடிப்பு செய்தது. இதை தாண்டி திமுக காரன் செய்தது என்ன? அதாவது விதி தெரியாமல் மக்கள் எல்லாம் வீதியில நின்ற நேரம் போய் இன்னைக்கு திமுக காரன் எலெக்ஷன் வந்ததுனால வீதிக்கு வந்திருக்கிறான். இவனுடைய ஆட்சி முடிவு காலம் பிறக்குது. கிளைமேக்ஸ் சீனுக்கு வந்ததுனால எதை செய்யணும்னு தெரியாம, அதாவது 70 வருஷமா மேடம் இவனை பார்த்து சிலிர்த்து போய் சில்லறை சிதறிய காலம் எல்லாம் போயிருச்சு. இன்னைக்கு திமுக கல்லறைக்கு போகக்கூடிய காலம் வந்துருச்சு. அதனால என்ன செய்யணும்னு தெரியாம பாவம் அங்கங்க மாவட்ட செயலாளர்லாம் அனுப்பி ஓர் அணியில் முதலமைச்சர் ஒரு ரெக்கார்டிங் வாய்ஸ் ஒன்று போட்டு அதை எல்லார்ட்டையும் காமிச்சு உங்ககிட்ட சிஎம் பேசுறாரு, சிஎம் பேசுறாரு. அங்க போகக்கூடிய மாவட்ட செயலாளர்லாம், ஏமா என்ன 1000 ரூபாய் வாங்கினியா, என்ன பண்ண 1000 ரூபாயில? அவங்க ஏதோ சரி வந்துட்டாங்களேன்னு ஃபார்மாலிட்டிக்கு நாங்கள் சிலிண்டர் வாங்கினோம், அப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கணும், அப்புறம் ஏய் அப்புறம் அப்புறம் 1000 ரூபாயில என்னையா வாங்க முடியும் அவ்வளோ? அப்புறம் அப்புறம் அப்புறம்னா
ஒரு சிலிண்டரே 1100 ரூபாய்க்கு சேல் ஆகுதுங்க சார்.
அது தெரியல அந்த மாவட்ட செயலாளருக்கு. போற பக்கம் 1000 ரூபாய் சின்ன வாங்கினேன், மாசம் ஃபுல்லா குடும்பம் நடத்திட முடிய அளவுக்கு அந்த 1000 ரூபாய் உதவும்னு நினைக்கிறாங்க திமுக காரங்க. பாவம் அடிப்படையில இன்னைக்கு இந்த அறிவாலயம் கூட்டம் இன்னைக்கு அலறி போயிருக்கக்கூடிய காட்சி இன்னைக்கு பல இடங்களில் தெரிய வருது. திட்டங்கள் அங்கங்க ஃபேன்சி ஃபேன்சியா பேர் ஆரம்பிச்சு முதலமைச்சர் அங்கங்க மாவட்ட செயலாளர் அனுப்ப ஆரம்பிச்சு ஒரு மந்திரி போறாரு, முதலமைச்சர் சொல்லியிருக்காரு உங்களெல்லாம் போய் பார்க்கணுமா, இந்த நாட்டில இருந்து நம்ம பல விஷயத்துல இருந்து நம்ம வந்து தடுத்து நிற்கணுமா பிரச்சனைகள்ல இருந்து. அப்ப அந்த ஆள் பார்க்கறான், டேய் பிரச்சனையே நீ தானடா, நீயே வந்து எல்லாம் சொல்றியாடா அப்படின்னு பொதுமக்கள் பார்க்கக்கூடிய காட்சி. இன்னொன்னு, ஸ்டாலின் தான் வராரு விடிய தர போறாரு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க,
இது எலெக்ஷன் டைம்ல வந்த பாட்டு இல்ல?
கரெக்டான பாட்டு. ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு திமுக காரெல்லாம் சாகசம் சரித்திரம் சகாப்தம் கத்தின்னு கிடந்தான். அப்படியே திரும்பி பார்த்தா எல்லாட்டி சாரி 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 சொல்றதுக்கு ஸ்டாலின் அண்ணன் தேவையா? சாரி சொல்றதுக்கு ஒரு ஆட்சியா? ஒரு முதலமைச்சர் சாரி கேட்கலாமா? அதுவும் சாரி எப்ப கேட்கிறாரு? ஊரெல்லாம் சாணி கட்சி ஊத்தோன்னு சாரி கேட்கிறாரு. அதுவரை சாகசம் பண்ணது போலவே ஒரு காட்சியை ஒரு தோற்றத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்து கொண்டே இருந்தார்.
ஆனா ஓரணியில் தமிழ்நாடுல அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த 6 கேள்விகளிலுமே ஸ்டாலின் போன்ற ஒரு திறமையான ஆளுமை மிக்க ஒரு தலைவர் உங்களை ஆட்சி செய்ய வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதுல வச்சிருக்காங்க.
கேள்வி எழுதும்போது சிரிச்சுட்டே எழுதியிருப்பாங்க, ஐயோ இப்படிலாம் கேட்குறமே நம்ம. அதாவது மேடம் 6 கேள்வி கேட்குறீங்க நீங்க, நான் ஒரே கேள்வி கேட்குறேன். 511 வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா?
அந்த 500 வாக்குறுதியை நாங்க பார்க்கும்போது அப்படியே மக்களை சொக்க வைக்கக்கூடிய வாக்குறுதி இருந்துச்சு. வாக்குறுதி கொடுத்து எலெக்ஷனை ஜெயிச்ச பிறகு மக்களை சிக்க வச்சுட்டியா இன்னைக்கு? இது எப்பேற்பட்ட ஒரு அநீதி. நீ என்ன பண்ணுன்னு சொல்லி ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறது எப்படி? இல்ல அடுத்தவன் செய்த தப்பு நான் செய்த சரி என்று சொல்லி நிற்பது எப்படி? ஒண்ணுமே சொல்லாம திரும்ப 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 முதலமைச்சர் பார்க்க சொன்னாரு. இது இந்த கட்சியில இணைக்கிறதா பார்த்திருக்கீங்களா? சேர்த்தவனே சேர்ப்பாங்க திரும்ப திரும்ப. ஆல்ரெடி கட்சியில அவன் இருப்பான், அவனே திருப்பி சேர்க்கிறது. இப்படி ஒரு சதி வேலையை திமுக செய்து இன்னைக்கு பாவங்க எல்லா பக்கமும் இன்னைக்கு திமுக தேயக்கூடிய காலம் வந்துருச்சு.
பேங்க் மேனேஜர்ஸ் மாதிரி இந்த மந்த்துக்கு இவ்வளவு கவுண்டிங் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
இல்ல பேங்க் மேனேஜருக்கு கொச்சப்படுத்தாதீங்க, இவங்க பண்றது அடியாள் வேலை. போய் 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 ரோடு ரோடுக்கு நிக்கிறது. இதே மாதிரி திட்டங்களையும் இதே மாதிரி பணிகளையும் மக்களுக்கு செய்து தொலைய வேண்டியதானையா? இப்போ எம்எல்ஏ எம்பிலாம் இருக்கிறாங்க, போய் பார்த்து இது மாதிரி பேசினா பிரச்சனையே இல்லையே.
நிச்சயமா.
இந்த தேர்தல் வரும்போது மட்டும் தில்லுமுள்ளு வேலை பார்க்கறதுக்கு எப்படியா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க? மக்களை சென்று பாருங்கள், மக்களுடைய குறைகளை கேளுங்கள். 4.5 வருஷமா என்ன பிடிக்கிட்டு இருந்தீங்க? அப்புறம் இந்த போராளிலாம் இருக்காங்க. என்ன போராளிலாம் புரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? போராளிகளுக்கு கூட்டு பிரார்த்தனை. போன ஆட்சி நமக்காக அப்படியே பொங்கி நின்னான் திமுக காரன், நமக்காக குரல் ஒழிச்சான். எப்போ? எதிர்கட்சியா இருக்கும்போது. இதே போராளிகள் நமக்காக குரல் ஒழிச்சான். எப்போ? எதிர்கட்சியா இருக்கு. அவன் எதிர்கட்சியா இருக்கும்போது. இப்ப ஆளுங்கட்சி ஆனவனே நமக்கு ஒழிச்சவனா நீ ஒளிஞ்சு போயிட்டான், ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். எங்கடா இருக்கீங்க? எந்த புதருக்குள்ள இருக்கீங்க? ஒரு நடிகர்கள், ஒரு சமூக புரட்சி பேசக்கூடியவர்கள் யாராவது ஒரு விஷயத்த பேசி பார்த்திருக்கீங்களா? இந்த ஆட்சியில 4.5 வருஷம் எதுவுமே நடக்கலையாங்க. கூட்டணி கட்சி பகிரங்கமா சொல்றான், கொஞ்சம் கொஞ்சம் ஊழலுக்கு சகஜம், ஒரு வாக்குறுதி கொடுத்தா 100% நிறைவேற்ற முடியாது.
திருமாவளவன் சொன்னதை சொல்றீங்களா?
இப்படிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னொருத்தர் நான் என்ன பண்ணாலும் குறையே சொல்ல மாட்டேன். ரோட்ல எல்லாம் பெண்கள் பாதுகாப்பு இல்லாம இருக்கு, குழந்தைகள் பாதுகாப்பு இல்லாம இருக்கு. இன்னைக்கு பாருங்க, நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு பாட்டியை சாவடிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள புகுந்து தனியா இருக்கக்கூடிய ஒரு பாட்டியை குறி வச்சு. பெண்கள் போனா வீடு திரும்ப முடியல, குழந்தைகள் ஸ்கூலுக்கு போனா வீடு திரும்ப முடியல, யாருமே திரும்ப முடியாத ஒரு ஆட்சியில இது ஒரு திருப்பமுனை ஆட்சி. பொய் சொல்றது எதனால?
இப்ப இந்த ஓரணிகள் தமிழ்நாட்டுல 6 கேள்விகள்ல 3 கேள்விகள் பாஜகவை குறிவைத்து கேட்கப்பட்டு இருக்கிறதாக வந்து மக்களும் சொல்றாங்க. ஏன்னா ரொம்ப வந்து மக்களை, மாணவர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நீட் தேர்வு, இந்த தொல்லையான ஒரு கட்சி தேவை, ஆட்சி தேவையா மத்திய அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரி, அப்புறம் சரியான நிதி வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் வந்து வச்சிருந்தாங்க. விவசாயிகளுக்கான ஒரு கேள்விகளையும் வச்சிருந்தாங்க. எதிர்கட்சி சட்டமன்ற தேர்தலுக்கு அவங்கள தான் தாக்கணும். ஆனா பாஜகவை வந்து ஏற்கனவே தாக்கி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த தடவையும் அதே உத்தியை வந்து கையில எடுத்தாங்களே.
ஒரே விஷயங்க, கேள்வி கேட்கறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு?
என்ன?
வெளிப்படையா பேசும். அதாவது கேள்வி கேட்கறேன்னா நான் முதல்ல ஒழுங்கா இருக்கணும். கேலி கூத்து மாதிரி நீங்க ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு ஊர்ல வரவங்க கேள்வி கேட்கறியே, உன்னை பொதுமக்கள் கேள்வி கேட்கறாங்களா இல்லையா? உன் பதில் என்ன? விலைவாசி உயர்வு, உன் பதில் என்ன?
அவர் தான் கேள்வி கேட்டாரு, இதை போன்ல வச்சுக்கிட்டு எல்லா திட்டம்லாம் வருதா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா?
ஒரே ஒரே விஷயம் மேடம், தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இருக்கா இல்லையா? இன்னைக்கு மூதாட்டி தொடங்கி பெண்கள் தொடங்கி மேடம், பிரதான பிரச்சனை என்ன இன்னைக்கு? இன்னைக்கு விவசாயிகளுக்கு பிரச்சனை பாஜக தருதுன்னு சொன்னா அப்பட்டம் இல்லது. விவசாயிகள் கடன் ரத்து அவன் தேர்தல் நிற்கும் போது சொன்னான், கரெக்டா இல்லையா?
ஆமா,
இப்ப தேர்தல் முடிஞ்ச என்ன சொல்றான்? விவசாயிகளுக்கு கடன் தருவதே ரத்துன்றான். இன்னைக்கு விவசாயிகளுக்கு கடன் தர மாட்டாங்க, சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க நீங்களா? அப்படியே நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், மத்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னு. KCC என்ன சொல்லக்கூடிய கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தின் மூலமாக மத்திய அரசு எவ்வளவு விஷயங்களை விவசாயிகளை கொண்டு சேர்க்க முயற்சி பண்றோம். இவன் உள்ளடி வேலை பார்த்து ஃபுல்லாவே அழுகுனி ஆட்டம் ஆடக்கூடிய வேலைகளை திமுக காரன் தொடர்ந்து பண்றாங்க. இன்னைக்கு எந்த செக்டாருமே மேடம் ஒரு நிதி, அது அந்த செக்டாருக்கான நிதி ஒதுக்கக்கூடிய வேலைகள் இல்லை. ஒதுக்குற வேலையில இல்லாமல் பதுக்குற வேலையிலே இவன் குறியா இருந்தா எப்படி மேடம் மக்கள் நிம்மதியா இருக்க முடியும்? ஒரு துறைகள் ஒழுங்குபட நடக்கும். இன்னைக்கு ஒரு துறையாவது அந்த நிதி சரிவர சேர்ந்து அந்த சம்பளம் கொடுக்குற வேலை கூட செய்ய முடியலங்க.
கண்டிப்பா.
நீ புதுசா வேலையும் கொடுக்க மாட்டேற, இருக்கவங்களுக்கு சம்பளம் தரதுக்கு தவிக்கிறீங்க. உங்ககிட்ட என்ன ரிசோர்ஸ் இல்ல? ஏமாத்துறது ஒரு பொழப்பா வச்சு கிட்டத்தட்ட 4.5 வருஷம் வேலை பார்த்து ஏமாத்திட்டு, அதாவது கொட்டு போட்டு ஏமாத்திட்டு இப்ப செட்டு போட்டு ரோடுக்கு வரீங்களா நீங்க? அங்கங்க செட்டு போட்டு சும்மா முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் விளம்பரம் பண்ணி அன்பில் மகேஷ் எதுவும் வசன கர்த்தாப்புல அவரு.
அவர் கல்வி அமைச்சர் சார்.
என்ன கல்வி? பாவ மாணவர்கள் கல்வியில உட்கார்ந்து விளையாடிக்கிட்டு அந்த நீட்டுங்கிற தேர்வை வச்சு எத்தனை நாள் தேர்ந்த தேர்வுகள் வேலை பார்ப்பீங்க? மத்திய அரசு குறை சொல்லி எத்தனை நாள் வேலை பார்க்க போறீங்க? மக்கள் உணர்றாங்க மேடம். இன்னைக்கு நீ என்னதான் கலர் கலரா ரீல் விட்டாலும் மக்கள் ரொம்ப கிளவரா இருக்காங்க. அதை திமுக காரன் புரிஞ்சுக்கணும்.
அவர் தான் ஒரு சூப்பரான ஒரு கேள்வி வச்சிருக்காருங்க சார். செம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகா.
செம்மொழி மும்மொழி, ஒப்பனை கற்பனை, என்னது இது? நீ அடுக்குமொழி பேசுறதுக்கா மந்திரியான? செம்மொழி பேச மும்மொழி எதற்கு? ஆனா எவன் எழுதி கொடுத்தான் தெரியல இதெல்லாம்.
செம்மொழி இருக்கு, அதுக்குனால மும்மொழி தேவையில்லைங்கிறாரு.
நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி இது, உங்க பையன் கேள தலைவா. பிரெஞ்சு சான்ஸ்கிரிட் உங்க பையன் படிக்கும் போது ஊர்ல இருக்கவங்க பஞ்சப்பராரியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க? அதாவது மேடம், ஊசி போன இந்த திமுக ஆட்சியால மக்கள் ஊசலாடி கொண்டிருக்கிறான். அந்த நிதர்சனத்துக்கு இவங்க எல்லாம் வரணும். இன்னும் எத்தனை நாள்ல மெதப்புலையா இருப்பாங்க? ஏன் ஆட்சி முடிய போதும், அளவல காட்சி முடிய போகுது. முடியாத நேரத்திலேயாவது நீ உத்தமன் அவன் பார்த்தா திருப்பி மேடம் ஒரு படம் பார்த்தா கூட மேடம் போயிட்டு லாஸ்ட்ல வில்லவன் நல்லா ஆயிடுவான், கரெக்டா இல்லையா? இப்ப படமா கூட இல்லையே, எங்க வில்லவன் நல்லவனே ஆக மாட்டானே. இன்னும் வில்லாதி வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்கானே திமுக காரன்.
இப்பதான் அவங்க சொல்லியிருக்காங்களே சார், இப்போ 1000 ரூபாய் வராதவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறோம், அதுக்கான ஃபார்ம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
என்ன ஃபார்ம்?
1000 ரூபாய் வராதவங்களுக்கு 1000 ரூபாய் காசு கொடுக்கும்.
ரெசிக்னேஷன் ஃபார்ம் கூட சொல்லுவாங்க, எழுதி கொடுத்துட்டு போயிடுறோம் நாங்கெல்லாம்.
எங்க?
எங்க போறது? எங்கன்னா போக வேண்டியது எங்கேயாவது ஊரை பார்த்து. நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி மேடம், எதுக்கு நீ ஃபார்ம் தர?
1000 ரூபாய் வரல, நல்லா வராதவங்க அப்ளை பண்ணி கொடுத்தா வரும்.
எவ்வளவு நாளா வரல எங்களுக்கு?
4 வருஷமா வரல.
4 வருஷமா வர்றதுக்கு 5வது வருஷம் ஃபார்ம் கொடுப்பியா நீ? இப்படி இல்லாம ஒரு அலங்கோலம் உலக வரலாற்றுல எங்க நடக்குமா மேடம்? இன்னொன்னு, ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு அரசு பதவிகள் இருக்கு. ஒரு முதலமைச்சரோ ஒரு அமைச்சரோ துணை முதலமைச்சரோ ஒரே வீட்டுல அமைச்சர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஒரே வீட்டுக்குள்ள இருக்காங்க மேடம். எப்படி மேடம் இது? என்ன ஜனநாயகம் மேடம் இது?
இப்படி ஒரு சதி வேலை பார்த்துட்டு இதை பெரிய சாமர்த்தியத்தனம்னு சொல்லி பேசுறதுக்கும் 4 பேர் ஊர்ல இருக்கானே மேடம். இது அசிங்கமா இருக்கா இல்லையா? இவங்க பண்றது அருவருப்பா இருக்கா இல்லையா? இன்னைக்கு சூழ்ச்சியில மக்கள் சிக்கி தவிக்கிறான். நீங்க இன்னும் பெரிய சாக்ரட்டிஸ் போல அங்கங்க பேசிட்டு இருக்கிறீங்க திமுக காரங்க.
தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படிங்கிற எடப்பாடி அவர்களுடைய பிரச்சாரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுல திமுகவை பார்த்து ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருக்காரு. நீங்க 1999வது வருஷம் நாடாளுமன்ற தேர்தல்ல நீங்க பாஜகவோட கூட்டணி வைக்கலையா? 2001 தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி வச்சு நீங்க ஜெயிச்சீங்க இல்லையா? மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? அப்ப வந்து பாஜக மதவாத கட்சின்னு உங்களுக்கு தெரியாதா? இப்பதான் தெரியுமா? மக்களை வந்து திசை திருப்ப இன்னும் என்ன மாதிரியான நாடகம் எல்லாம் ஆட போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது இந்த திமுக காரன் ஹிஸ்டரியே அதுதான். அவன் கூட இருக்கவர்களும் மனித புனிதர்கள் பேசுவான். அவன் கூட இல்லாத போது அவர்களை கொச்சைப்படுத்துவது, வசைப்பாடுவது, தனி மனித துதிப்பாடல் பேசுவது, அவங்களை டோட்டலா கேரக்டர் அசாசினேட் பண்ணி அந்த கட்சியை ஒரு மதவாத கட்சி, இவன் இன்னும் எல்லா மதத்துக்கான போலும் எல்லா மதத்தையும் ஒரே போல் பாக்குறானா இவன், எல்லாரையும் மரியாதையோட பேசுறானா இவன், அதாவது மரியாதையே இல்லாதவன் இவன் மரியாதை பத்தி சொல்லுவான், பெண்களை இழிவுபடுத்தக்கூடியவன் பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுவான். அதாவது கான்ட்ரடிக்ஷனுக்கும் திமுகவுக்கும் ரொம்ப தொடர்பு மேடம். நாங்கள் சொல்வது ஒன்றுதான், இந்த சூரியன் கட்சியால தமிழக மக்கள் சூனியமானதை தவிர நம்ம பெற்றது என்ன? இந்த அறிவாலய கும்பலால மக்கள் அலண்டு போய் நிற்பதை தாண்டி நம்ம பெற்றது என்ன? நீ இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு என்ன வேலை? அம்புட்டு சதி வேலை. நீ இவ்வளவுத்தையும் பார்த்துட்டு வெக்கமே இல்லாம எப்படியா வந்து எங்களை பார்க்கிற, எங்க கிட்ட கேட்கிற?
ஆனா மக்கள் தான் வந்து தலைவரே நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போன்ல வீடியோ கால்ல பேசுறாங்க.
இவன் மேடம் ஒரு விஷயம் மேடம், இவன் பாக்குற தருதலை வேலையெல்லாம் பார்த்துருவான். இவன் தருதலை வேலை முடிஞ்சோன்னு நம்ம தலையாட்டணும்னு நினைக்கிறான். நல்லா பண்ணுமா, கீ கீ கீ, இது நல்லா ஆச்சியா, கீ கீ. தலையாட்டுறதுக்கு நாங்க ஆள் இல்லை மேடம். தருதலை வேலை பார்த்த இவன் எங்களை தலையாட்ட வேண்டும், மக்கள் தலையாட்டி பொம்மையா நிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். தருதலை மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கோம் மேடம் நாங்க. ஆமாவா இல்லையா? இன்னைக்கு ஏதாவது ஒரு செக்டார்ல ஒரு செக்டார் ஆஃப் பீப்புளுக்காவது நல்லது நடக்குதா மேடம்? ஒண்ணு பாமரர்கள், இல்ல ஒரு நடுத்தர மக்கள், இல்ல ஒரு உயர்தர மக்கள், இல்ல இந்த ஒரு பாவங்க, ஒரு ஜாதி மதத்துல கூட யாருக்குமே எந்த விதமும் இல்லைங்க. இன்னைக்கு திருமாவளவன் ஒரு ஜாதி கட்சியை நடத்துறாரு, அந்த மக்களுக்கு பெரிய இழுக்கிய தீர்மானம் தான். அண்ணன் பேசக்கூடிய ஒரு பேச்சு கூட பாருங்க, அந்த சமூக மக்களை உயர்த்தக்கூடிய வேலைகள் எதுவுமே இல்லை. மொத்தத்துல மேடம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இவங்க வந்து ஒரு குத்தகைக்கு எடுத்துக்கிட்டு அங்கங்க டெண்டர் விட்டுக்கிட்டு அங்கங்க கமிஷன் வாங்கிக்கிட்டு அங்கங்க பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இது ஒரு வேலையா? அதாவது இவனோட இப்போ அதிகபட்ச ஸ்ட்ராட்டஜி உருக்கமா பேசி எத்தனை நாள் ஊரை ஏமாத்த முடியும்? மக்கள்லாம் இங்க இறுக்கமா இருக்கானா இல்லையா? இந்த 4.5 வருஷத்துல ஏதாவது ஒரு போக்குல, ஏதாவது ஒரு செயல்பாடு இல்ல. ஏங்க அப்படி மொத்தத்துக்கும் திமுக குறை சொல்ல முடியாது, ஏதாவது ஒத்தையிலையாவது நல்லது பண்ணிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? ஒரு பிரச்சனை நடக்குது மேடம், பிரச்சனை நடக்க செய்யும், நானும் அதை ஏற்கிறேன். ஒரு முதலமைச்சரா ஒரு நடவடிக்கை, ஒரு முதலமைச்சரா ஒரு கண்ணியமான ஒரு பேச்சு, கண்ணியமான ஒரு நடவடிக்கை. அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அவன் என் கட்சிக்காரன், தப்பே நடக்கல, தப்பே நடக்கல, தப்பே நடக்கலன்னா
இன்னைக்கு வந்து அஜித்குமாரனுடைய வழக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், 8ஆம் தேதி விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லி. இந்த வழக்குல நீதிமன்றம் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு தமிழக அரசும் வந்து அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. நாங்க அவங்களுக்கு தேவையான வீட்டு மனை பட்டா கொடுத்துருக்கோம், அவங்க மகனுக்கு ஆவின்ல வந்து வேலை கொடுத்துருக்கோம், ஆனா நிதி அந்த மாதிரிங்கிற 5 லட்சம்லாம் நாங்க கொடுக்கவே இல்லைன்னு வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா இன்னைக்கு கோர்ட்லயே ஒத்துக்கிட்டாங்க.
மேடம், ஒரு மந்திரி போயிருக்கிறாரு, பணம் கொடுத்துருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், கொழுப்பெடுத்து குடிச்சிடுறான், குடிச்சு செத்தா 10 லட்சம், இவன் அடிச்சு செத்தா 5 லட்சமா?
இல்ல அவங்க தான் கொடுக்கவே இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்களே இன்னைக்கு கோர்ட்ல.
கொடுத்துருக்காங்க மேடம், மந்திரி போய் கொடுத்துருக்காரு. கொடுக்கலன்னா மக்கள் அங்க கொடுத்துருப்பாங்க. நாலு பணம் கொடுத்து நிவாரணத்தை கொடுத்தே இவன் அப்படியே நீந்தின்னு வரான்னு பாக்குறான். எவ்வளவு பெரிய அநீதி அந்த பையன் இறந்தது. இன்னைக்கு ஒரு வாரம் காலம் ஆயிடுச்சு அந்த பையன் இறந்து. ஆனாலும் இன்னைக்கும் பேசக்கூடிய இடத்துல நம்ம பேசிட்டு இருக்கோம்னா அந்த அளவு ஒரு பெரிய ஒரு துயரங்க அது. இன்னைக்கு பாவம் அவர் தம்பிக்கு ஒரு அரசு வேலையை கொடுத்து, ஏழை குடும்பம் இல்ல, ஏழை குடும்பம் ஏமாத்த வேண்டியதுதான். உனக்கு வேலை தரேன், அந்த பையனுக்கு பால் ஊத்திட்டு நீ பால் வாரத்தில் வேலை கொடுப்பியா நீ? ஆவி இல்ல. அந்த பையன் இருந்தா நல்லா இருந்திருப்பான் இல்லைங்க. ஒரு 25 வயசு இளைஞரை சாவடிச்சுட்டு எப்படி பண்றாங்க பாருங்க. இது போலவே பண்ணி பண்ணி பழகி பழகி மக்கள்லாம் பாவம் எதை செய்யணும், ஏதோ கிடைச்ச வரும் லாபம்னு மக்களே அந்த மனநிலைக்கு மாத்திரம் அந்த திமுக காரன்.
இன்னைக்கு கோர்ட்டு சிபிஐக்கு இந்த வழக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சிபிஐ விசாரிக்கிற மாதிரி விசாரிக்க கூடாது, கோர்ட் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு மாத காலங்களுக்குள்ள வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சிபிஐ வந்து விசாரிப்பாங்க.
இல்ல, அது சரி வர விசாரிக்கும். நாங்கள் சொல்வது காவல்துறை காவல் அப்படின்ற வார்த்தைக்கு களங்கம் விளை வச்சுட்டாங்க. காவலாக இருக்க வேண்டிய காவல்துறை இன்னைக்கு கட்ட அந்த எப்படி சொல்றது, அந்த அந்த கம்ப்ளைண்ட் பண்ண லேடிக்கு இன்னும் காவலாளி போல அந்த ஆளை போட்டு அடிச்சு ஒரு பையனை கொன்றுருக்காங்க. அதாவது சாவடி அடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. சாவடி அடிச்சு ஒருத்தனை சாகடிச்சுட்டு இன்னைக்கு முதலமைச்சரும் சரி திமுக கட்சிக்காரரும் சரி சாக்ரடீஸ் மாதிரி பேசுறாங்க.
அந்த பெண்ணை ஏன்
எப்படி சாத்தியம் இது? இது மக்கள் வந்து நம்ம மறதியை ஒரு பெரிய ஆயுதமா எடுத்திருக்கான். ஒரு வாரம் ஆச்சுன்னா மறந்துடுவான். இப்ப திமுக கார முதலமைச்சர் வேண்டதே எப்பா இதை விட வேற ஏதாவது பிரச்சனை நடக்கணும், இதை மறந்துடுவான் நம்ம மக்கள். மக்களுடைய மறதியை எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்றானுங்க அந்த மங்குனீங்க.
இப்ப வரைக்கும் அந்த பெண்மணியை வந்து ஒரு ஹோட்டல்ல புடிச்சு வச்சிருக்கோம், வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்ப வரைக்கும் வந்து அவங்க காவல்துறை போகவே இல்லை. சரி அவங்கள விட்டுருங்க அப்படின்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் இன்னைக்கு அவங்க வந்து காலேஜுக்கு வந்து போயிட்டாங்க. அவங்க ஒரு பேராசிரியர் அப்படிங்கிறதுனால அவங்க டியூட்டியை பாக்குறதுக்கு அவங்க நார்மலா எப்பவும் போல அவங்க லைஃபை வந்து டிராவல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கைது செய்யாததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
மேடம் ஒரே விஷயம் மேடம், செக்ரட்டரியேட்ல ஏதோ வேலை செய்யறாங்களா, யாரோ ஒருத்தரோட சொந்தக்காரங்க அப்படி இப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. நான் கேட்பது, நான் இவ்வளோ மெதுவா இவ்வளோ கனத்த இதயத்தோட பேசுறதுக்கு காரணம், ஈவு இறக்கமே இல்லாத இவனுங்க கிட்ட நம்ம போய் இப்படி நிக்கிறோமே, கையேந்தி நிற்கிறோமே, ரொம்ப வருத்தத்துக்குரிய செயல்.
ஆமா
அந்த பெண் செய்தது எவ்வளவு பெரிய தவறு. ஒரு காவல்துறை என்பது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயம், முதலமைச்சர் பார்வையில் இருக்கக்கூடிய விஷயம். ஒரு கோவில்ல வச்சு அடிக்கிறது, அங்கேயும் இங்கேயும் வச்சு அடிக்கிறது, லாக்அப் மரணங்கள் ஏன் நடக்குது? காவல்துறைக்கு அடிக்கிற அதிகாரத்தை யார் கொடுத்தா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது, நீ லாக்அப் லாக்அப் பண்ற திமுக ஆட்சியை பேக்கப் பண்ணக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. ஆட்சி முடிகிற நேரத்துல இப்படி நீங்க எங்களை முட்டுச்சந்தில வச்சு அடிக்கிறதா? இளைஞர்களே அடிக்கிறீங்க, தாய்மார்களே அடிக்கிறீங்க. ஒரு தாய்மார் காவல்துறை கம்ப்ளைண்ட் பண்ண போனா அவங்க அடிச்சாங்க, அந்த வீடியோ பாத்தீங்களா?
ஆமா.
என்னமா நடவடிக்கை எடுப்பீங்க நீங்க? செத்த பிறகு உங்க நடவடிக்கை வேணாங்க. தீர்ப்பு தீர்ப்பு தீர்ப்பு, தீர்ப்புக்கு முன்னாடி மக்களுக்கு தீர்வுன்றது வேணுமா வேணாமாங்க?
கண்டிப்பா.
ஒரு பாலியல் துன்பம் நடக்குது, ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடக்குது, ஒரு இளைஞனுக்கு ஒரு இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி தீர்வு வேணுமா வேணாமாங்க?
நிச்சயமா.
தீர்வு பத்தி பேசுறதுக்கு ஒருத்தர் கூட இல்லையேங்க.
ஆனா இந்த சாத்தான்குளம் விவகாரத்துல கண்டிப்பா நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். எத்தனை நடிகர்கள் வந்து அவங்களுடைய ட்வீட் போட்டிருப்பாங்க, அவங்க வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த வழக்குல ராஜ்கிரண் அவர்கள் அதுக்கப்புறம் வந்து பேசியிருந்தாரு. அப்புறம் வந்து MS Bhaskar அவர்களும் வந்து அவருடைய கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த முன்னணி நடிகர்கள் யாருமே பேசவே இல்லை. முக்கியமா சொல்ல போனா இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல வந்து நேம் லிஸ்ட்ல இருப்பாங்க இல்லையா நடிகர்கள், அவங்க யாருமே வந்து கருத்துக்களை தெரிவிக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி விவகாரத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த 4 வருடங்களாக 25 லாக்அப் மரணத்துக்கு ஒரு கருத்துக்கள் கூட தெரிவிக்கல. எப்படி, என்ன நினைக்கிறீங்க?
மேடம், இந்த மரண செய்தியை விட்டுருங்க, இது ஒரு பக்கம் ஒரு பெரிய அநீதி. நாட்டுல 4.5 வருஷம் பாமர மக்கள் உன்னை வந்து இன்னைக்கு சிதறை சிதறி விட்டு உன் படத்தை பாக்குறான், உன்னை வாழ வைக்கக்கூடிய மக்கள் சார்ந்த பிரச்சனையை ஒரு நடிகர் புரட்சி புரட்சியின் பேர் பின்னாடி போட்டுக்கிறீங்களே, நீங்க பார்த்த புரட்சி, நீங்க பண்ண எழுச்சி, ஒரே ஒரு அறிக்கை தப்புங்க, அந்த பையன் அஜித் செத்தது தப்புங்க, ஆட்சி நடந்தது தப்புங்க சொல்லையா, சோத்தை பிடிச்சி வாழ தானே போடுறீங்க. எவ்வளவு பெரிய கேவலம் இது.
கண்டிப்பா.
திமுக கார ஆட்சியில இருக்கான்னா கப்பு சிப்புன்னு இருக்கீங்க. அதான் சொல்றேனே, அப்படியே குரல் ஒசத்தி வந்தான் நமக்கு கத்தனவெல்லாம் நீங்க பொத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் மானங்கெட்ட கேள்வி கேட்க தோணுதே இல்லையா மேடம்? அதாவது ரெண்டு ஆங்கிள் மேடம். புரட்சியாக பேசும்போது மக்கள் வாழ்த்துறான், சரியா தப்பா?
சத்யராஜ சொல்றேன்.
சூப்பர்ன்றாங்க. ஐயோ அவரை மாதிரி பேசவே முடியாது. ஒரு நடிகராக மட்டும் அவரோட இது இல்லாம சமூக பணியிலும் சீற்றத்தோடு இருக்கிறார். சொல்றதா இல்லையா? இன்னைக்கு சீரழிவா இருக்கு. நீ வாயை திறந்தியா சில்ற பயிலுங்க. சாதாரண ஒரு ஆளு ஒரு யூடியூப்ல வரோம். அப்ப நாங்கெல்லாம் பிரபலமாகக்கூடிய நேரத்துல நாங்களே தமிழ்நாடு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் உடனே உடனே கண்டனம் தெரிவிக்கிறோம். உன்னை கொண்டு போய் உச்ச பட்சத்துல உட்கார வச்சா எங்களை முச்சந்திர நிப்பாட்டி வச்சிருக்கான் ஒருத்தன். அவனை சார்ந்து ஒரு கண்டனத்தை சொல்ல மாட்டேன். காரியவாதங்க, காரியவாதிகள். படம் வரணும், படம் ரிலீஸ் ஆகணும், நாங்க போய் பரதேசி மாதிரி எங்க தியேட்டர் வாசல்ல நிக்கணும். இதுதான் நாங்க இருக்கோமா? நான் என்ன கேட்கிறேன், நீ ஏன் புரட்சி பேசுற? பரோட்டா தின்ன லாய்க்கான இவர்கள் புரட்சி எதற்காக பேசணும்னு கேட்கிறேன். இந்த வடிவேல் சொல்ல பாருங்க, அது வேற வாய், இது நார வாய், நீ என்னடா அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு சொன்னாங்க. அந்த கதையா? அப்ப வந்து வேற வாய், இப்ப நாரவாயா? வாய் அடக்கி இருக்கணும். இனி எந்த ஆட்சி வந்தாலும் வாயை தரக்கூடாது. அது இன்னும் தெரியல, ஒன்றிய அரசு சொன்னா அப்படியே இவங்களுக்கு இனிக்குது. ஒன்றியம் ஒன்றியம் குன்றி போனவர்கள் ஒன்றியத்தை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறாங்க.
ம்.
நல்ல ஒரு ஆண்மகன், நல்ல ஒரு நடிகர், நல்ல சமூக பற்று உள்ளவன் என்ன பண்ணுவான்? யாரா இருந்தா என்னங்க, தப்புங்க, இந்த ஆட்சி நடந்தது தப்பு, அந்த சகோதரர் அஜித்துக்கு நடந்தது தப்பு, இப்ப இந்த மூதாட்டியை கொன்றது தப்பு சொல்ல வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்கானுங்க எல்லாம்.
நிச்சயமா.
ஒரு மேல பேசவும் தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். காரணம், இவர்கள் ஒரு ஆள் வரும்போது ஒரு மாதிரியும் நாம இன்னொரு ஆட்சி இருக்கும்போது இன்னொரு மாதிரி பேசுறது எவ்வளவு பெரிய தப்பு.
கண்டிப்பா. நம்ம எல்லாருக்குமே வந்து பரிச்சயமான ஒரு முன்னாள் அமைச்சர் அப்படின்னா பொன்முடி அவர்களை சொல்லலாம். ஆனா இன்னைக்கு கோர்ட் ஒரு கேள்வி கேட்டிருக்கு. மைக்கு முன்னாடி நின்னா நீ என்ன மன்னரா? அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அவர் ஏற்கனவே ஒரு விஷயம் பேசியிருந்தாரு.
சைவம் வைணவம் நின்னா 10 படுத்தா 5 அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கொச்சையான வார்த்தையை சொல்லியிருந்தாரு. கோர்ட்டும் வந்து ரொம்ப முன்னாடி வந்து அவங்களே இந்த வழக்கை எடுத்திருக்காங்க. கோர்ட்டு கேட்ட கேள்விக்கும் அவருக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா நீதிபதி வந்து சொல்லியிருக்காரு 1ஆம் தேதி இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வரும்னு. அவருக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம்?
ஆலமரத்து கட்சி இன்னைக்கு ஆட்டம் கண்டு போயிருக்கு. எங்கேயுமே இந்த மந்திரிகள் இந்த ஆலமரத்துல இருக்க கிளைகள் போல இவங்களாம் இருக்காங்க.
ம்.
இவங்கெல்லாம் கிளை இல்லை, களை எடுக்கப்பட வேண்டியவர்கள். யாருக்குமே இவங்க பேசுறதும் பிடிக்கல, இவங்க நடவடிக்கையும் பிடிக்கல, இவங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளே பிடிக்காத வண்ணம் நீதிமன்றமே இன்னைக்கு கண்டனம் தெரிவிக்குது. நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்குது.
ம்.
மைக்கை பிடிச்சா கொச்ச கொச்சையா பேசுறது, பச்சை பச்சையா பேசுறது, பெண்களை உரிமையில பேசுறது, இப்படிலாம் பண்ணும்போது நீதிபதிகள் கேட்டது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்.
ம்.
மன்னராணி மண்ணாங்கட்டி மாதிரி இருக்காங்க எல்லாம். மாவாட்ட கூட லாய்க்கில்லாத இவர்களெல்லாம் மந்திரியாக்கியதுதான் பெரிய பாவ செயலாக தமிழக மக்கள் பார்க்கணும். இன்னொன்னு மேடம், திமுக இன்னைக்கு வந்து எலெக்ஷன் நெருங்க நெருங்க அது திராவிட முன்னேற்ற கழகமாக இல்லை, டிராமா மேக்கிங் கட்சி. எங்க பார்த்தாலும் டிராமா பண்றான். உலகம் ஃபுல்லா டிராமா பண்ணி 70 வருஷம் எங்களை ஏமாத்தி வச்சிருக்கிற, இன்னும் டிராமா பண்ற, இன்னும் மக்களை நம்ப வைக்கிற, அங்கங்க ஸ்டிக்கர் ஒட்டுற அப்படின்னு முதலமைச்சர் இருக்காரு. என்னையா இது? நீ தானே ஆட்சியில இருக்க, ஆட்சியில இருந்துட்டு என்ன ஓரணி தருவோம் குறை தீர்ப்போம்னா பைத்தியக்காரா? எதிர்கட்சியா இருக்க நீ? ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு உன் கட்சி ஆளுங்கட்சியா இருக்குது, குறை தீர்ப்போம் வாங்கல், என்னது இது?
அவருக்கு தெரியலையே என்னவோ.
அதான் ஒரு படத்துல வருமே, ஐயா நீங்க தர்ம பிரபு ஐயான். முதலமைச்சர் நாலேஜ் எப்படி இதுன்னா, ஆக பிரபு என்பது யார்? அது ஒரு டைலாக், தர்ம பிரபுன்றது. அவர் தனியா பிரபு யாருன்னு கேட்பாரு. அந்த அளவு தான் ஒரு மனநிலை இருக்கு. தமிழ்நாட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. அவர் பாட்டு நடப்பதும் எழுதி கொடுப்பதை பேசுவதும் புது புது திருக்குறளை பேசி கல்லறையில் இருக்கக்கூடிய திருவள்ளுவரை கதிகலங்க வைப்பது தான் திமுக முதலமைச்சருடைய வாடிக்கையா இருக்கு. மக்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க. மேடம் தொடர்ந்து வடை சொல்றான், நீ சுட்ட வடையெல்லாம் போதும், மக்கள் கேட்பது விடை, எங்களுக்கு தேவையில்லை உன் வடை. இதை தான் பேசிக்கொண்டே இருக்கிறோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்லக்கூடியது ஒரு ஸ்டேட்மெண்ட். திமுக அப்படின்ற ஒரு கட்சி, திமுக என்கிற ஆட்சி, இதால் தமிழகம் பெற்றது என்ன, அதை விவாதம் பண்ண தயாரா அப்படின்னு ஒருத்தனை கேட்டீங்கன்னா அண்டாவாய்கள்லாம் அலறக்கூடிய காட்சி. ஏன்னா திமுக காரன் சொம்புன்னு சொன்னா கோவப்படுறான், எங்களை அண்டான்னு சொல்லுங்கன்றான். அதனால பாஜக மாத்தி சொல்லுது, அண்டாக்களுக்கெல்லாம் இன்னைக்கு அலறி போய் நிற்கிறாங்க.
ம்.
அண்டாக்கெல்லாம் ஏன் இன்னைக்கு திக்கு திக்கு திக்குன்னு ஆடுறீங்க? பாவம், அதாவது மொரட்டா முட்டு கொடுப்பான் பாருங்க, அவனே இன்னைக்கு ஒரு மாதிரி ஆயிட்டான். மொரட்டு உருட்டு கொடுக்குறவங்க கூட இன்னைக்கு அவனே ஒரு மாதிரி மூச்சு முட்டி நிற்கக்கூடிய வேலைகள் இருக்கு.
அப்படின்னா திமுகவுக்கு பயம் வந்துருச்சுங்கிறீங்களா?
திமுக பயப்படவே மாட்டான்.
ம்.
ஏன்னு சொல்லுங்க, அவனை பொறுத்தவரை திமுறா இருப்பான். அதாவது என்ன பண்ணுவான், திமுக ஆட்சி ரெண்டு விஷயம் மேடம், ஒன்று கல்லா கட்டுவான், இல்லை கதை கட்டுவான். இதை ரெண்டுத்தையும் தாண்டி என்ன தெரியும், அதிகபட்சம் ரொம்ப நெருங்கின இட்டு கட்டுவான். இவனுக்கு முட்டுக்கட்டையாக தேசிய ஜனநாயக கூட்டணி நிற்குது. அதே மாதிரி எல்லாருமே ஓரணியில் ஓரணியில் ஓரணியில்னு சொல்றாங்க. அதை மீண்டும் பதிவு பண்றேன், ஆம், தமிழகம் ஓரணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில், அவ்வளவுதான். எங்க அணியில மக்கள் நிற்கிறாங்க, எங்களது அணி மக்களுக்கு செய்ய போகிறது பணி. இன்னொன்று மேடம், இன்னைக்கு மக்கள்லாம் ரொம்ப சோர்வா இருக்காங்க, சோகமா இருக்காங்க.
அதையெல்லாம் பார்த்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வேகம் எடுத்திருக்குது. மக்கள் சோகத்தில் இருக்கிறாங்க, அதை பார்த்து பாஜக வேகம் எடுக்குது. ஆனா திமுக காரனை உத்து பார்த்தீங்கன்னா அவன் மோகத்திலே இருக்கான். இப்படி மோகத்துல இருக்க ஒருத்தனை, இப்படி ஒரு சுரண்டி தின்ன ஒருத்தனை, இப்படி கபலீகரம் பண்ற ஒருத்தனை, இப்படி ஒரு பைத்தியக்காரங்கிட்ட பல கோடி மக்களுடைய ஆட்சியை, பல கோடி மக்களுடைய உரிமைகளை கொடுக்க முடியுமாங்க? பல கோடி மக்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டு ஆட்சியை இந்த பரதேசி கொடுக்க முடியுமா? நம்ம இதையெல்லாம் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த எலெக்ஷனோட முடிவு எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, கொத்தடிமைகளுக்கு தர்மடி கொடுக்க மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, நியூசன்ஸ் பண்ணியே நியூஸ்ல வந்த திமுகவிற்கு அதனுடைய முடிவுரையும் நியூஸ்ல வரப்போகுது. news என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக வரலாறு காணாத தோல்வி அடையும் தெரிவித்துக்கிறேன்.